விழுப்புரம் நகரபகுதியில் உரிய அனுமதியின்றி ஷேர் ஆட்டோக்களை இயக்கிய ஓட்டுநர் இருவருக்கும் போக்குவரத்து ஆய்வாளர் 20,000 அபராதம் விதித்து கூடுதலாக பயணிகளை ஏற்றி சென்றவர்களை எச்சரிக்கை செய்து அனுப்பினார். விழுப்புரம் நகர பகுதியில் ஷேர் ஆட்டோக்களை இயக்குவதாகவும் அளவிற்கு அதிகமானோரை ஏற்றி செல்வதாக விழுப்புரம் போக்குவரத்து போலீசாருக்கு புகார்கள் வந்தன. இந்த புகாரின் அடிப்படையில் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் வசந்த் தலைமையிலான போலீசார் விழுப்புரம் 4 முனை சந்திப்பில் சோதனையில் ஈடுபட்ட போது கண்டாமநெடியைச் சார்ந்த கஜேந்திரம், பைத்தம்பாடியைச் சார்ந்த சுபாஷ் சந்திரபோஸ் உரிய அனுமதி பெறாமல் ஷேர் ஆட்டோவில் பயணிகளை ஏற்றி சென்றது தெரியவந்தது. இதனையடுத்து 2 ஷேர் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு நபர் ஒருவருக்கு 10,000 என 20,000 அபராதம் விதித்தார். மேலும் நிர்ணயிக்கப்பட்ட எண்ணிக்கையை விட கூடுதலாக பயணிகளை ஏற்றி சென்ற ஷேர் ஆட்டோ ஓட்டுநர்களை எச்சரிக்கை செய்து அனுப்பி வைத்தார். நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.